வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். ஶ்ரீஅன்னையை நாம் வீட்டில் வைப்பதற்கு முன் நம் மனநிலையை இப்படி மாற்ற வேண்டும். நம் வீட்டில் ஶ்ரீஅன்னையை பிரதிஷ்டை செய்யும் முன் நாம் ஶ்ரீஅன்னையை மனதில் பிரதிஷ்டை செய்ய வேண்டும். கண்களை ரெண்டு கண்களையும் நல்லா இறுக்க மூடிக்கோங்க. உள்ளே மூடிய கண்களின் பார்வையை செலுத்துங்க. கண்ணுக்குள்ளேயே உள்ள இருட்டாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வித ஒளி வந்து நமக்கு தெரியும். ஶ்ரீஅன்னையை மனதில் கோயில் கொண்டுள்ளது தெரிய வேண்டும். ஶ்ரீஅன்னையை நாம் மனக்கண்ணில் பார்க்க வேண்டும். அந்நிலைக்கு நாம் வந்த பின்னரே ஶ்ரீஅன்னையை வீட்டில் சந்நித்தியத்தை நிலை பெற செய்ய வேண்டும். இந்த பயிற்சி வந்து சிறப்பான ஒரு பயிற்சிங்க. இதை செய்து பாருங்கள், கண்டிப்பாக பலன் தரும். நன்றி.